உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் எடுக்கும் முயற்சி வெற்றி பெற எளிய பரிகாரத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். எடுக்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த தடைகள் விலக குல தெய்வத்தை மனதில் நினைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடித்து வைத்து மனதால் குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் தடைகள் விலகி விரைவில் நல்ல பலனை காணலாம். அதே போல உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் விலகவும் மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி குலதெய்வத்தை மனதால் பூஜித்து உடல் உபாதைகளால் அவதிப்படுபவர்களின் வலது கையில் கட்டினால் குலதெய்வத்தின் சக்தியால் உடல் உபாதைகள் பெரிய பிரச்சனை இல்லாமல் விரைவில் உடல் நலம் பெறுவார்கள். இதை நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயம் நமக்கு நன்மைகள் நடக்கும். நம்பிக்கைத்தான் ஒருவர் வாழ்க்கையை வெற்றி முகமாக மாற்றுகின்றது. எந்த அளவுக்கு நாம் நம்புகின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல நேரம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு செய்தால் நிச்சயம் உங்களுடைய தடைகள் அனைத்தும் விலகி ஓடும். குலதெய்வத்தின் அருளாசி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.